வணக்கம் நண்பர்களே, பிசிஎஸ் டாக்ஸுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்க வீட்ல எல்லாமே இருக்கு, வசதி இருக்கு. ஆனா காலையில எழுந்திருக்கும் போது ஒரு இறுக்கம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லாம, ஒரு அமைதி இல்லாம இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வருகிறதா? வீடுங்கிறது வெறும் சுவரும் கூரையும் கிடையாது, அது ஒரு சக்தி நிலையம். அந்த சக்தி நிலை எப்போதும் நல்ல எண்ணங்களால, நல்ல அதிர்வுகளால நிரம்பி இருக்கணும். அப்போதான் அங்கே தெய்வ சக்தி கூடும். உங்கள் வீட்டில் செல்வமும் செழிப்பும் நிம்மதியும் அதிகரிக்க தெய்வ சக்தியை ஈர்க்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம். இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்துக்கு பெரிய செலவோ நேரமோ தேவையில்லை. இது மிகவும் எளிமையானது. தேவையானவை: ஒரு சிறிய மண் அகல் விளக்கு, ஒரு சுத்தமான துணியால் செய்யப்பட்ட திரி, பருத்தி, சுத்தமான நெய், அசல் பசுநெய் பயன்படுத்துவது சிறப்பு, சிறிதளவு ஏலக்காய் தூள். பரிகாரம் செய்யும் முறை: தினமும் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ விளக்கு ஏத்துவதற்கு முன் இந்த பரிகாரத்தை செய்யணும். முதலில் அந்த அகல் விளக்கில் நெய்யை ஊற்றிக் கொள்ளுங்கள். அதில் திரி போட்டு விளக்கு ஏத்துவதற்கு சரியாக முன் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூளை அந்த நெய்யில் போடுங்கள். பிறகு விளக்கை ஏற்றி உங்கள் வீட்டு வாசலிலோ பூஜை அறையிலோ வைக்கவும். அவ்வளவுதான். இந்த சிறிய ஏலக்காய் கலந்த நெய் விளக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை முழுமையாக நீக்கி தெய்வீக வாசனையையும் செல்வத்தின் அதிர்வுகளையும் பரப்பும். ஏன் இந்த ஏலக்காய் பரிகாரம் இவ்வளவு முக்கியமானது? இதுக்கு ஒரு ஆன்மீக அறிவியல் இருக்கு. நெய். நெய் என்பது அக்னியின் அம்சம். இது நம்முடைய கோரிக்கைகளை நேரடியாக பிரபஞ்சத்திடம் கொண்டு சேர்க்கும் சக்தி வாய்ந்தது. ஏலக்காய். ஏலக்காய் என்பது இந்திய ஆன்மீக மரபுகளில் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் ஒரு மூலிகையாக கருதப்படுகிறது. இது அலைவரிசையை அதிகரிக்கும். இந்த நெய்யும் ஏலக்காயும் சேர்ந்து எரியும்போது உங்கள் வீட்டைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறது. இது துர்சக்திகளை உள்ளே நுழையவிடாது. அத்துடன் நீங்கள் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் ஈர்க்கும் நல்ல அதிர்வுகளை உங்கள் வீட்டில் நிலைநிறுத்தும். இந்த சக்தி கூடும்போது வீட்டில் சண்டைகள் குறையும், அமைதி நிலவும், நிம்மதியும் வளமும் தானாகவே உங்கள் வீட்டுக் கதவை தட்டும். நண்பர்களே, உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்க பெரிய செலவோ கஷ்டமான சடங்குகளோ தேவையில்லை. தினமும் ஒரு சிறிய அகல் விளக்கு, அதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய், இது போதும். இந்த சிறிய பரிகாரத்தை நீங்கள் தினமும் கடைபிடிக்கும்போது உங்கள் வீடு அமைதி, செல்வம் மற்றும் நல்ல அதிர்வுகளின் சக்தி நிலையமாக மாறும். இதே ஒரு நம்பிக்கையுடன் செய்ய தொடங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.